வணக்கம். இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் முன்னாள் இந்திய ராணுவ வீரர் KM. விநாயகம் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொண்ணூற்றி எட்டு சட்டமன்ற தொகுதி, விக்கிரவாண்டி எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்கள், பொள்ளாச்சி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தல் எம்பி தொகுதி, ஒன்றிய கவுன்சிலர் சித்தாமூர் உறுப்பினர் ஒன்று வேட்பாளராக போட்டியிட்டவரும் மற்றும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்கரணை கிராமத்தைச் சேர்ந்த KM. விநாயகம் அவர்கள் இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாடாளுமன்றத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். இந்த ராணுவ வீரர் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, சேவை செய்ய ஒரு வாய்ப்பாக கேட்கிறார்.
எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்டில் சண்டை போடுற மாதிரி தான் பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணுறதுக்கு
கடந்த தேர்தல்களில் ராணுவ வீரருக்கு வாக்களிக்காமல் விட்ட தமிழக வாக்காளர்களால் எம்பி தொகுதி, எம்எல்ஏ தொகுதி, ஒன்றிய கவுன்சிலர் பகுதி மிக மோசமானதாகவும் நாசமானதாகவும் உள்ளது.
வெளியில் வந்த பிறகு எந்த ஒரு ஆஃபீஸ்லையும் போய் பண்ணலை, எந்த சரியாக அதனால் வந்து இந்த
கையாலாகாதவன் கையில் கவர்மெண்ட் கொடுத்தால் ஊழல்கள் முதல் கஞ்சா மது கொடுத்து மனித இனத்தை அழிக்க அரசின் துறைகள் முதல் காவல்துறை வரை கக்கூஸ் துறையாக தமிழ்நாட்டை அடமானம் வைத்து இன்னும் கடனாளியாக மாற்றி வருகிறது.
வந்திருக்கிறேன். நிறைய சீர்திருத்தம் மக்கள் வந்து சுமையாலும் மன உளைச்சலாலையும் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வரிப்பணத்தையே வந்து
சிந்தியுங்கள். மாநிலங்களவை மேல் சபையில் அனைவருக்கும், அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வித்தியாசமான அரசியல் குரல் ஒலிக்க மற்றும் வெற்றி பெற்றதும் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று வாக்களிக்கும் போது பணம் பொருள் வாங்கக்கூடாது என்றும் மக்களுக்கு வரிச்சுமை இல்லாமலும் குற்றம் இல்லாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பார்.
வரிப்பணத்தை எடுத்தாலும் அவங்க மேல நிறைய திணிக்கிறாங்க. அதாவது சுதந்திரம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு மேல ஆயிட்டும் மக்கள் நிம்மதியா இல்லை, அரசியல்வாதிகள் தான் நிம்மதியா இருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் மீடியாவது வந்து
இந்த தேவையான செய்திகளை இரண்டு சபை, கீழ் சபை, மேல் சபை பிரதிநிதிகளுக்கு கை விரலுக்கு கொண்டு சேர்த்து இராணுவ வீரருக்கு வாக்களித்து இராணுவ வீரர் வெற்றி பெறச் செய்ய உறுதிப்படுத்தவும். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாட்டுப்பற்றுள்ள இராணுவ வீரனை மக்கள் பிரதிநிதியாக கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு தேவையான நன்மைகள் அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். நாடும் செழிக்கும், நாட்டு மக்களும் நிம்மதியடைவார்கள். நன்றி.
பண்றதே இல்லை. அப்படியே.